சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம்.
உங்களை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துங்க சார்.
என்னுடைய பேர் தனசேகரன். தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன்.
சார், சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வீட்டு வீட்டுக்கு மோட்டார் சைக்கிள், நிரந்தரமான ஒரு வீடு, அதுக்கப்புறம் கார் இருக்கும்படி வந்து பொருளாதாரம் மேம்படுத்தப்படும்னு சொல்லுது. உங்கள் கருத்து
இப்போது தேர்தல் நேரம் என்பதால் எல்லாருமே இந்த இலவசங்களை வாரி கொடுப்போம், திமுக 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 1500, அண்ணா திமுக இவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யதார்த்த நிலை, கஜானாவினுடைய யதார்த்த நிலை என்னென்னா 11,50,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. இது வந்து என்னன்னா பொதுசு. இது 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 பக்கத்தில் நம்ம போக்குவரத்து கழகங்கள் 2.5 லட்சம் கோடி ரூபாய் இருக்குது, மின்சார வாரியம் 4.5 லட்சம் கோடி ரூபாய் இருக்குது. இது எல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு 18 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மேலே திணிக்கப்பட்ட இந்த கடன். ஒவ்வொரு தலைக்கும் 4,14,000 ரூபாய் நீங்கள் கடன்காரர். இப்போ அடுத்த 5 நிமிடத்தில் பிறக்கும் குழந்தை கூட இந்த தமிழகத்தில் ஒரு கடன்காரனாக 4,15,000 ரூபாய் கடன்காரனாகத்தான் இங்கே பிறக்கணும். இந்த யதார்த்த நிலைமைகள்லாம் எடுக்காமல் எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும். மக்களை அந்த பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அதிகமாக உள்ள ஒரு கட்சியாக தவெக இருக்கிறது. அப்போது சரியான ஒரு பாயிண்ட்டை பிடிச்சாரு. என்னென்னா மோட்டார் சைக்கிள். மோட்டார் சைக்கிள் என்பது தான் ஒரு இளைஞனுடைய ஒரு சீக்கிரமாக அடையக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. இப்போ அவர் மோட்டார் சைக்கிள் கொடுத்தாருன்னா இளைஞர்கள் எல்லாமே 2 லட்சம் ரூபாய் மோட்டார் சைக்கிள் தான் ஆசைப்படுவான். 2 லட்ச ரூபாய் எங்கே இருக்கிறது, எத்தனை பேருக்கு இவர் தர முடியும்? அப்போ இதெல்லாம் நிலைமைகள்லாம் சீராய்ந்து பார்த்தால் எப்படி திமுக 500 ரூபாய் சிலிண்டர் கொடுப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம் இப்படி சொன்னால் அதே மாதிரி தான் இவரும் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நிதி நிலைகளை பேசக்கூடிய ஒரு தலைவன் இதுவரையும் வரல. எவ்வளோ கடன் இருக்குது, எப்படி நீ கடனை கொடுப்ப, ஏதாவது கொடுங்க, எந்த தலைவரும் வரல. எப்படியாவது போய் அங்கே உட்காந்துட வேண்டியது, தமிழ்நாட்டை வந்து அடமானம் வைக்க வேண்டியது. நான் சவாலாக விடுகிறேன், நாளைக்கு ஒரு திமுக கட்சியோ அண்ணா திமுக கட்சியோ இவங்க எல்லாம் போய் இவ்வளோ கடன் இருக்குது, எப்படி நீங்கள் திருப்பி கட்டுவீங்க சொல்லுங்கள், என்ன ஆதாரங்கள் இருக்கிறது?
சார்? இப்போது அதே நிலைமை தானே சார் இப்போ தாவேகாக்கும் வரும்
கண்டிப்பாக அவர்கள் வந்து தவெக ஆட்சிக்கு வர வேண்டும், எப்படியாவது மக்களிடம் ஓட்டு வாங்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்போ நிறைய கட்சிகள் பாருங்கள், இதுக்கு முன்னாடி திமுக அண்ணா திமுக எல்லாமே அந்த லேடிஸை கவர் பண்ணுவாங்க, அவங்களுக்கான ஒரு குடும்பத்துக்கான ஒரு விஷயமா இது பண்ணுவாங்க. இது இளைஞர்களை டார்கெட் பண்ணுறார். எல்லா இளைஞர்களும் எல்லா பெண்களும் இவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு மோட்டார் சைக்கிளோட விலையும் 2 லட்சம் ரூபாய். அது கண்டிப்பாக வந்து அவருடைய நம்பகத்தன்மையை வந்து எல்லாமே இப்போ சோதனை பண்ணக்கூடிய ஒரு காலமாக போயிடுச்சு.
சார். சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரப்ஷனை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் வரும்போது கரப்ஷன் உள்ள கண்டிப்பாக வரும் தானே சார்?
சார், கரப்ஷன் ஒழிக்கிறதுன்னா அவர் சொல்கிறதுக்கு அவருக்கு வந்து ரொம்ப சாரியாக சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ அவர் சேர்த்திருக்கார், செங்கோட்டையனே தன்னுடைய கட்சியில் சேர்த்திருக்காரு. அவர் எங்கேருந்து வந்தார்? ஊழல் செஞ்சு தான் வந்தார். அவர் தான் முதன் முதல்ல எனக்கு தெரிஞ்சு போக்குவரத்து கழகத்தில் இவ்வளோ லஞ்சம் அடிக்கலாம் அப்படின்னு அவர் தான் முதன் முதல்ல கண்டுபிடிச்சவர். அந்த இது ஜே சர்வீஸ்னு ஒன்று ஒரு போக்குவரத்து இது அமைச்சார். அதில் நல்லா கொள்ளையடிச்சார். ஜெயலலிதா என்பதால் யாருமே திருப்பி கேட்கவே இல்லை. திமுக கலைஞர் கூட அன்றைக்கி திருப்பி கேட்கவே இல்லை என்னையா நடந்ததுன்னு. அவரை கொண்டு போயிட்டு அவர் தன்னுடைய கட்சியில் இணைத்து கொண்டு நான் ஊழலை ஒழிப்பேன் என்பது இல்லை, கண்டிப்பாக இல்லை.
சார், இப்போ நல்லாட்சி கொடுப்போம்னு வந்து சொல்கிறாப்புல. இப்போ நல்லாட்சி கொடுப்போம்னா அவர் கூட இருக்கிற அந்த நிர்வாகிகள் வந்து பார்த்தோங்கன்னா ஒருத்தர் வந்து விசிகாலேருந்து வந்திருக்காரு, ஒருத்தர் பிஜேபிலேருந்து ஒருத்தர் இருக்காரு, ஒருத்தர் அதிமுகலேருந்து ஒருத்தர் இருக்காரு. எப்படி சார் நல்லாட்சி கொடுப்பாங்க மொத்த கட்சியை சேர்த்துட்டு?
கண்டிப்பாக இது வந்து ஒரு தேர்தலாக நினைக்கிறார். நல்லாட்சி கொடுக்கறதுக்கான முதல்ல அவர் அறிவிப்பே நமக்கு தெரியுது, அவர் நல்லாட்சிக்கான இல்லை. அவர் பக்கத்தில் யார்? ஆதவ் அர்ஜுனா இருக்கார். அவங்க மாமனாருக்கு என்ன வேலை? இந்த மாதிரி ஆன்லைன் கேம் எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு தானே ஒரு தமிழக சட்டமன்றத்திலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதெல்லாம் தடை பண்ணாங்க. இவர் எப்படி நல்லாட்சி கொடுக்க முடியும்? அவருக்கு அந்த அரசியல் புரிதல் கிடையாது. அவர் ஒரு மாசு, ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு ஆள், காசு கொடுத்தல. அவரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. இதுக்கு முன்னாடியும் எம்ஜிஆர் அவர்கள் வந்தபோது எம்ஜிஆரை பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் 500 கிலோமீட்டர்லாம் ட்ராவல் பண்ணி வந்த காலங்கள்லாம் உண்டு. அது மாதிரியான ஒரு இதுதானே தவிர இது வரைக்கும் அரசியல் சம்மந்தமாக இது வரைக்கும் அவர் பேசவே இல்லை, அவர் தொடவே இல்லை. அரசியலை பேச சொல்லுங்கள்
சார். இப்போ மேடை ஏறினாலே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே திமுகவை தான் திட்டுறாருங்காட்டியும், ஆனால் அவர் கொள்கைகளை வந்து பெருசாக ஒன்றும் பேச மாட்டேன்றாரு. அதை பற்றி
சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்சி இன்றைக்கி ஆளும் கட்சியாக இருக்குது. ஆளும் கட்சி நீங்கள் திட்டினா மட்டும்தான் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுன்னு வரும், அதனுடைய இது இருக்கும். அதெல்லாம் கேப்சர் பண்ணணும்னு யாரோ அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ஒரு மார்க்கெட்டிங் தான் சார். இப்போ மார்க்கெட்டிங் தான். பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளுங்க இவர்கிட்டே இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மார்க்கெட்டிங், அவரும் ஆள் தானே இருந்தார். பிரசாந்த் கிஷோர் கிட்டே இருந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. அதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால் திமுகவை நீ எதிர்ப்பதன் மூலம் நிறைய ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. அதுதான் நான் நினைக்கிறேன்.
சார். இப்போ ஆதவ அர்ஜுனா வந்து பார்த்தோம்னா அவர் தான் எல்லா இடத்துக்கும் விஜய்க்கு செலவு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுக்களை வந்து அடிப்படுது. இப்போ கரப்ஷன் ஒழிப்புனா இவர் 100 ரூபா செலவு பண்ணால் 200 ரூபா சம்பாதிக்கிறதுக்காக தானே சார் இவர் செலவு பண்ணுறாரு. அது எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாக ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு பெரிய கார்ப்பரேட் முதலாளிகள் எல்லாம் செலவு பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் செய்வாங்க. ஆதவ் அர்ஜுனாலாம் சாதாரண ஆள் இல்லை. அவர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் அவர். ஸோ இவர் இவ்வளோ சம்பாதிக்க, இப்போ பாருங்கள், ஒரு தனி விமானத்தில் விஜய் போகிறார், 14 லட்ச ரூபாய் ஒரு தனி விமானத்தில் போயிட்டு வரணும்னா அப்போ யாரோட காசு? அவர் இது வரைக்கும் சொல்லலை. இது இப்போ நிறைய சமூக ஊடகங்கள்லாம் கேட்குறாங்க, தனி விமானத்தில் போகிறாரு, எந்த இப்போ முதலமைச்சர் கூட போகிறார் தனி விமானத்தில், யாராவது கணக்கு சொல்ல சொல்லுங்கள், நான் டெல்லிக்கு போயிட்டு வந்தேன் இத்தனை லட்ச ரூபாய் ஆச்சு, இது மக்களோட வரி பண்ணணும்னு முதலமைச்சர் இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் சொன்னதில்லை. அப்போ இவரும் சொன்னதில்லை. சொன்னால் தான் அதனுடைய அடிப்படை, அவர் நல்லவரா கெட்டவரா, இந்த மாதிரி உள்ள அந்த இதுவே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அவரை நம்புறதுக்கு.
சார், இப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், அடிப்படை உறுப்பினர்கள்லேருந்து கொஞ்சம் மேலே வந்தார். இவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாரிசாக இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி அதோட பின்பலமே இல்லாமல் வந்து மேலே வந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலைட் பொலிட்டீஷியனாக வந்து இருக்காப்புல, அது எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாக இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞரோட பையனாக இருந்தால் கூட அவர் பதவியெல்லாம் கொடுக்கல. கொஞ்ச நாளைக்கு அவர் சும்மா தான் இருந்தார். எந்த பதவியும் இல்லாததெல்லாம் அவர் எம்எல்ஏ வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேயர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் கடைசியில் தான் கொடுக்குறாரு. அவர் எல்லாம் கற்றுக்க வேண்டும். அவர் வந்து இளைஞர்கள் தப்பான முடிவு.
இல்லை, இப்போ மக்கள் வந்து சாதாரணமாக இவங்களெல்லாம் அணுகிட முடியும். முதல்வர் ஸ்டாலின் அவர்களாட்டியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களாட்டியும் இவங்க வந்து அணுகவும் சரியாக முடியல. இப்போ பதவிக்கு வராத போதே அது எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் இப்போ வீட்டாண்ட முதல்வராக இருந்தாலும் வீட்டாண்ட போனால் கண்டிப்பாக சந்திச்சிடலாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் எப்படியாவது சந்திச்சிடலாம். ஆனால் இவரை வந்து பனையூராண்ட ஒரு வாரம் காத்திருந்தாலும் சந்திக்க முடிய மாட்டேங்குது. அது எப்படி சார் பார்க்கணும்?
கண்டிப்பாக இவர் ஒரு பதவிக்கு வந்தார்னா இவரை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒரு எம்எல்ஏவே ஆனான்னா கூட அவர் போய் பார்க்க முடியாது. ஏன்னா மக்கள் பார்க்க பார்க்க என்ன நடக்குன்னா அவங்களுடைய கவர்ச்சி தன்மையை இழந்துருவாங்க. அதுதான் வந்து அவங்களுடைய இது. அதனால் இவரை ஒரு மக்கள் தலைவராகலாம் உருவாக்க முடியாது. அது ஒரு சந்தேகத்துக்கு இடமான ஒரு வழி தான் இப்போ தெரிய பார்க்க போகுது.
இப்போ வந்து அதிமுகவா திமுகவான்றது தான் காலங்காலமாக வந்து பார்த்தாங்கன்னா ஒரு போட்டியாக வந்து இருக்கும். எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்தே அது மாதிரி தான் இருக்கும். இப்போ திடீர்னு வந்து அதிமுக வந்து ஒரு பொருட்டே இல்லை, TVKவும் DMK தான் ஒரு போட்டி அப்படின்னு நடுவில் வராது. இவர் வந்து பார்த்தோன்னா திமுகவோட ஆளாகவே இருக்குமா? அதாவது கமலஹாசன் இப்போ எப்படி போய் சேர்ந்துருக்காரோ அது மாதிரி TVK ஆளாக இருக்குமா, இல்லை எப்படி சார் அதை நீங்கள் சூழ்நிலையில் பார்க்குறது?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ கமல் ஹாசன்லாம் ஒரு நல்ல புத்திசாலி தான், இருந்தாலும் அவர் ஒரு இதுவாக போயிட்டார். அதே மாதிரி தான் விஜய் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரிலாம் கிடையாது. இப்போ அண்ணா திமுக திமுகவும் தவெக தான் இருக்கணும்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஏன் அண்ணா திமுக ஒரு ஆளை கூப்பிட்டு போனார்? ஸோ அதனால் அவருடைய கொள்கை வந்து இன்னும் ஒரு புலப்படாத ஒரு விஷயமா இருக்குது. அவருடைய பின்னணியில் யார் இருக்காங்க? இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா 200 கோடி ரூபாய் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவர். அதை விட்டுட்டு நான் மக்களுக்காக பணியாற்றுறேன் அப்படின்னு சொல்லும்போது அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா எல்லா மனுஷனும் பணத்துக்காக தான் நடக்கிறோம். இந்த பணம் இல்லாமல் கிடையாது. கடைசி எனக்கு தெரிஞ்சு ஒரு அதாவது சாவ போகிறவங்க கூட அடுத்த முன்னாடி போய் அந்த பணத்துக்காக லஞ்சத்தை பண்ணி தான் சேர்த்துருக்காங்க. அதனால் இவருடைய இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டியிருக்கு.
சார். இப்போ அண்ணா எம்ஜிஆர் மேற்கோள் காட்டுறாரு அவர். உங்கள் சீனியாரிட்டிக்கு கண்டிப்பாக நீங்கள் அவங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க. அவங்களுடைய அரசியல் புரிதல் எப்படி சார் இருக்கும்? திடீர்னு இவர் வந்து அண்ணா எம்ஜிஆர் மாதிரி ஒரு கம்பேர் பண்ணும்போது எப்படி சார்?
சார் அண்ணா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா காங்கிரஸ்லேருந்து அந்த ஒரு கட்சியிலேருந்து வெளியில் வரணும்னு வந்தார். ஓகே, காங்கிரஸ் எதிர்த்தார். அதுதான் அவருடைய அண்ணாவோடைய கொள்கையாக இருந்தது. ஆனால் அண்ணாவை நினைச்சதெல்லாம் எதுவுமே நடக்கலை. ஏன்னா அவர் அதுக்குள்ளே செத்து போயிட்டார். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக வந்தார். நிறைய விஷயங்களை வந்து இந்த மக்கள்கிட்ட பொதுவாக பார்த்தீங்கன்னா செருப்பு தான் வந்து எல்லா நோய்களுக்கும் முன் உதாரணமாக வரும் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க. உடனே எல்லாருக்கும் செருப்பு கொடுத்தாரு, அதெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
பள்ளி பசங்களுக்கும் சேர்த்தே வந்து எல்லாருக்கும்
எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஏன்னா முதல் முதல்ல நம்ம அந்த செருப்பு போட்டால் தான் வந்து கிருமிகள் வராது அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. அது ஒரு நிறுவனம் செய்யப்பட்டது இந்த கொரோனா காலத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்பொடி வழங்கினார். அது எல்லாம் கிண்டலாக பண்ணாங்க, எதுக்கு பல்பொடின்னு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா பல்லுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, கால்லேயும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு அடிப்படையெல்லாம் வந்து அறிந்து செஞ்சவர் வந்து எம்ஜிஆர். ஆனால் எம்ஜிஆர் எல்லாம் ஒரு நல்ல விஷயங்களை பண்ணார்.
சார், அவரெல்லாம் இணக்கமாக அணுக முடியுமா சார்? இப்போ விஜயெல்லாம் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்ல, இவரெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஈஸியாக அணுக முடியுமா எம்ஜிஆர் அவர்கள்லாம்?
சார், நான் வந்து எம்ஜிஆர் அவர்களை நான் வந்து பார்த்துருக்கேன். எப்படின்னா கண்ணதாசனுடைய மரணத்தின் போது எம்ஜிஆர் பக்கத்தில் நின்னார். எனக்கு அதிசயமாக இருந்தது. அது எம்ஜிஆர்லாம் இந்த அளவுக்குலாம் மக்கள் கூட போவார், அந்த ஒரு வயசானவங்க போய் கட்டி பிடிப்பார், பசங்கள்லாம் வருவாங்க எல்லாம். இதுக்கு என்னென்ன காரணம், இந்த போலீஸ் துறை இருக்குது பார்த்தீங்களா, காவல்துறை இவங்களை ஹீரோவாக்கிடுவாங்க. இப்போ ஸ்டாலின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஆள், அவர் ஜாலியாக சுற்றுவார். நான்லாம் பார்த்துருக்கேன். ஸ்டாலின் அவர்கள்லாம் இப்போ முதலமைச்சரான உடனே ஒரு பெரிய வளையத்தை வச்சு நாங்கள் அவர் மேலே பெருசாக இருக்கிறோன்னு மக்கள் தொடர்பை வந்து கண்டிப்பாக கட் பண்ணிடுவாங்க. இது ஜெயலலிதா அவர்களுக்கும் இதே மாதிரி செஞ்சாங்க. ஸோ அதனால் இது வந்து எப்படின்னா விஜய்க்கும் அது மாதிரி செய்யும்போது முடியாது. எம்ஜிஆர் அப்படி இல்லை, எம்ஜிஆர் வட்டத்தெல்லாம் உடைச்சிட்டு போவார். அந்த முறையை தான் ராஜீவ்காந்தி பயன்படுத்தினார். இந்த இதெல்லாம் போகும்போது தான் அவங்க நினச்சிட்டாங்க இவர் எம்ஜிஆர் மாதிரியே பண்ண போகிறான்னு சொல்லி தான் பாம்பு வச்சு காலி பண்ணது. ஸோ அதனால் எம்ஜிஆர் யார் வேணாலும் போய் நீங்கள் பார்த்துடலாங்க. அந்த தோட்டத்திலே போனீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்க என்னென்னு, அதை பார்த்து எம்ஜிஆரை நீங்கள் ஈஸியாக அணுகலாம்.
இப்போ தாவாக்கோட இப்போ 2006 நிலைமை என்னவா சார் இருக்கும்?
சரி, தவெக வந்து முதல்ல அவருடைய பாஸ் யாருன்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அவர் கிடையாது. ஏன்னா எல்லாமே இன்டோர் மீட்டிங், அப்புறம் இப்போ தான் அந்த இது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதினா கரூர் நடந்த சம்பவத்தை கூட என்ன ஏன் இங்கே இருக்குது, எத்தனை பேர் வருவாங்க, இந்த மாதிரி ஒரு ஆளுமையான ஒரு இதுவரை போகலை. அதனால் கொஞ்சம் டவுட்டு தான் அவருடைய இது. அவரோட பாஸ் யாருன்னு இன்னும் ஒரு 2 மாதம் தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இவரை பற்றி கணிக்க முடியும்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி.